எல்லோருக்கும் வணக்கம். கலீல் கிப்ரானின் பொன்மொழி ஒன்றனை பார்க்கலாம். மீண்டும் அவர் துன்பங்களை பற்றி பேசுகிறார். Your pain is the breaking of the shell that encloses your understanding. அதான் துன்பங்களும் கஷ்டங்களும் நமக்கு பாடம் சொல்லித் தருபவை என்கிறதை அவர் மீண்டும் சொல்கிறார். நம்மை அறியாமையில் மூடியிருக்கும் இந்த முட்டை கோட்டை உடைப்பது நமது கஷ்டங்களும் துன்பங்களும். நாம் ஒரு கிணற்று தவளையாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அதிலிருந்து நம்ம வெளி உலகத்துக்கு கொண்டு வருவது எது என்றால் நமக்கு ஏற்படும் கஷ்டங்களும் துன்பங்களுமே. எனவே கஷ்டங்கள் துன்பங்கள் வரும்போது அதை எதிர்கொள்ளுங்கள். அதை தாண்டி செல்ல பார்க்காதீர்கள், விலகி செல்ல பார்க்காதீர்கள். அதை அதன் உள்ளே சென்று பாருங்கள். அதை அனுபவியுங்கள். கஷ்டங்களை நீங்கள் அனுபவியுங்கள். ஏற்படும் கஷ்டங்களை அனுபவியுங்கள். அதன் உள்ளே சென்று வாருங்கள். அதை தாண்டி செல்லாதீர்கள். ஏனென்றால் அந்த கஷ்டங்கள் தான் நமக்கு நல்ல பாடங்களை கற்றுத்தரவை, நமது அறியாமையை நீக்குவை. அறியாமை என்ன முட்டை கோட்டை உடைப்பவை நமக்கு வரும் கஷ்டங்கள் என்கிறார் கலீல் கிப்ரான். எனவே கஷ்டம் வரும் பொழுது கலங்காதீர்கள். நமக்கு இறைவன் ஒரு பாடத்தை சொல்லித்தர ஆவலுடன் இருக்கிறான், அன்புடன் காத்துக்கிறான் என்று ஏற்றுக்கொண்டு வரும் கஷ்டங்களை தாண்டி செல்லுங்கள். இறைவன் கையை பிடித்து கொண்டு அவனுடன் இருந்து தாண்டி செல்லுங்கள். ஏனென்றால் இறைவன் அன்பானவன். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.